Hi friends, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க?
hi friends அப்படின்னு
எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் டீ குடிச்சிங்களா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து இப்போ தான் டீ குடிக்க போகிறோம். டீக்கு என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்க்கலாமா? இது என்னடா வடை?
இதெல்லாம் ஜோதிலட்சுமி கைப்பட செஞ்சது அவங்க.
இது என்ன வடை? இல்லைங்க மக்களே, பொய் பொய். இது வந்து நாங்கள் கடையில் தான் வாங்கினோம், நான் செய்யலை இன்னைக்கு. இது வந்து முட்டை போண்டா, சரிங்களா? இது வந்து பஜ்ஜி. இது வந்து என்னது?
சொல்லு.
இது என்ன பஜ்ஜின்னு தெரில, வெங்காய பஜ்ஜியா?
வெங்காயம் பஜ்ஜி.
ம் வாங்க எல்லாரும் டீ குடிக்கலாம். அப்புறம் டீ சாயந்தர டைமில் இப்படி உட்காந்துட்டு ஃபேமிலியோட டீ சாப்பிட்றது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் தெரியுங்களா மக்களே?
மெயினான சைட் டிஷ் மறந்துட்டேன் இது.
ஆமாம். அப்புறம் ப இதுக்கு சட்னி பார்த்தியா? நீ தானே காட்ட சொன்ன இந்த மாதிரி பார்த்தது நான் வந்து. பார்த்தீங்களா? இப்படி தாங்க மக்களே பண்ணுவார் எப்போவுமே இப்படி தான்.
ரோஸ்.
டீ குடிக்கும்போது ஏதோ ஒரு அலும்பு பண்ணிட்டு தான் குடிக்கிறது நாங்கள். அப்புறம் நீங்களே என்ன பண்ணுறீங்க?
நீங்கள் குடிச்சாச்சா?
பார்க்குறவங்க மறக்காமல் லைக் போட்டு பாருங்கள், சரியா? நிறைய பேர் லைக்கே போடுறதில்ல மக்களே, மறந்துடுறீங்களா என்ன? என்னை பார்த்து அழகில் மயங்கிறீங்களான்னு தெரியல. நிறைய பேர் லைக் போட மறந்துடுறீங்க. ஓகேங்களா? சும்மா ஃபன் பண்ணேன். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாமா? ம் நல்லா இருக்கு. உப்பு கொஞ்சம் கம்மி.
இதில்
எதுலன்னு தெரியல, பஜ்ஜிலையா சட்னிலையா? யாரெல்லாம் இப்படி இப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? அப்படி சாப்பிட்டு வைக்கப்படாத.
சரி அப்படி.
பாப்பா வந்து தூ படுத்துட்டு இருக்கா, அவளுக்கு டீ வச்சாச்சு. ஏ டினி சவுண்டு கம் பண்ணு. இப்படி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தானே நாங்கள் ஃபேமிலியாக இப்படி உட்காந்து எப்போவுமே டீ குடிக்கிறது உண்டு. அது ஒரு சந்தோஷம், குழந்தைகளோட பேசிட்டு அவங்க கூட சாப்பிட்றது அது ஒரு சந்தோஷம். இன்றைக்கி தான் அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறேன். எப்போவுமே வந்து வீடியோ எடுக்க மாட்டேன், இவங்க கூட பேசிகிட்டே அது டைம் போயிடும் எங்களுக்கு. ம் சொல்லு விபியன்,
எல்லாம் முடியும். இந்த என்னை எங்கே பேசுகிற எல்லாமே பேசிட்டியே.
பேசு.
எப்பயுமே ஈவினிங் கொஞ்சம் நேரம் குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுங்க.
ம் ஆமாம்,
ம் கரெக்டா?
குழந்தை கூட கொஞ்சம் நேரம் பேசணும் ஜாலியாக நல்லாயிருக்கும். அது ஒரு தனி சுகம். குழந்தை கூட பேசிட்டு டீ குடிச்சு அவங்க கூட வம்பிழுத்துட்டு அது ஜாலியாக இருக்கும்.
டினி.